Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சகல செல்வங்களையும் பெற கந்த சஷ்டி மூன்றாம் நாள் பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். அப்படிப்பட்ட அனைத்து விதமான செல்வங்களையும் தரக்கூடிய அற்புதமான தெய்வமாகத்தான் மகாலட்சுமி தாயார் இருக்கிறார். மேலும் மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபாடு செய்யும் போது நமக்கு ஐஸ்வர்யம் அனைத்தும் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த ஐஸ்வர்யத்தையும் சகல செல்வத்தையும் மகாலட்சுமி தாயோரோடு சேர்த்து முருகப்பெருமானும் நமக்கு அருள் புரிவார். அப்படி முருகப்பெருமானும் சகல ஐஸ்வர்யத்தையும் நமக்கு அருள் புரிவதற்கு கந்த சஷ்டியின் மூன்றாம் நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை முழு மனதோடு நம்பி யார் ஒருவர் அவரை சரணாகதி அடைந்துவிட்டு முயற்சியுடன் வழிபாடு செய்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமான் வேண்டிய வரத்தை அருளுவார். மேலும் முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்கள் இது வேண்டும் அது வேண்டும் என்று எதுவுமே கேட்காமல் அவரை காண்பதை மட்டுமே தன்னுடைய வேண்டுதலாக நினைத்து செய்யும் பட்சத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அவை அனைத்தையும் கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் அருளுவார் என சொல்லப்படுகிறது. அந்த வகையில் கந்த சஷ்டியின் மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை இன்று இந்த நாளில் காலையிலும் மாலையிலும் இந்த ஒரு தண்ணீரை வீட்டில் தெளிக்க அனைத்து விதமான செல்வங்களையும் பெற முடியும் என சொல்லப்படுகிறது. அந்த தண்ணீர் தான் மஞ்சள் தீர்த்தம். ஒரு டம்ளரில் சுத்தமான எச்சில் படாத தண்ணீரை பிடித்துக் கொள்ளுங்கள். அதில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு மஞ்சள் தூளை கலந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். வீட்டில் வழிபாடு அனைத்தையுமே நிறைவு செய்த பிறகு இந்த மஞ்சள் தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். இந்த மஞ்சள் தண்ணீரை நாம் காலையில் எப்படி தயார் செய்து தெளிக்கிறோமோ அதே போல மாலையிலும் தயார் செய்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்து தெளிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக ஒருவேளைதான் தெளிக்க முடியும் என்றாலும் பரவாயில்லை. வெள்ளிக்கிழமையுடன் சேர்ந்து வரக்கூடிய கந்த சஷ்டியின் மூன்றாம் நாள் மஞ்சள் தண்ணீரை கரைத்து இப்படி தீர்த்தமாக வீட்டில் தெளிக்கும் போது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்குவதோடு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட்டு சகல செல்வங்களையும் ஐஸ்வர்யத்தையும் பெற முடியும். கந்த சஷ்டியின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் வழக்கத்தை நாம் வைத்திருப்போம். அப்படி வழிபாடு செய்வதோடு இந்த எளிமையான பரிகாரத்தையும் செய்யும் போது கூடுதல் பலன் நமக்கு கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.